வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இயற்கையை ஆராய்ந்து பார்த்தால் அன்பும் கருணையும் தான் எங்கும் எதிலும் அமைந்திருக்க காணலாம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும், எண்ணும் ரசிக்கும் நிலையில் இது அறிவு ஆகும். இயற்கை ஈசன் உலகம் உயிர்கள் என பிரித்து பேசினும் பொருத்தமேதான். இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும். இதுவே தன்னிலை விளக்கம் அறிந்து சொன்னேன் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி சொல்லுவாங்க, இயற்கை தத்துவ அறிவு, நுண்மா நுழைவுடன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெளிந்த அறிவு, மெய்யறிவு என்று இந்த அறிவாற்றல் தரத்தை ஐவகையில நாம உயர்த்தி வாழணும். பொதுவா தான், சமுதாயம், இயற்கை என்ற அந்த அமைப்புல தான் மனித வாழ்க்கை. தனி மனித ஒழுக்கத்துக்கு வள்ளலார் நாற்பத்தி மூணு ஒழுக்க பண்பாடு கொடுத்தாங்க. அதை சுவாமிஜி பதினாலா சுருக்குனாங்க. அதன் பிறகு ஏழாக்குனாங்க. அதன் பிறகு ஐந்தொழுக்க பண்பாடாக்குனாங்க. சித்திரை திங்கள் தாரண ஆண்டு முதல் தேதி இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை தவத்துல மூன்று முறை சேர்த்து கொள்ளுங்க. உலகத்துல உள்ள ஒட்டுமொத்த நூல்களுமே இதெல்லாம் சொல்லுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ஒவ்வொரு மணி தனி மனிதனும் இறையொத்த தன்மையான அன்பும் கருணையும் அவனுள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை கடைபிடித்து வாழ்ந்தாலே போதும், அதுதான் எல்லா நூல்களும் சொல்கிறது என்று சாமிஜி சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகு சமுதாய இணக்கத்துக்காக வாழ்க்கை தத்துவம் பனிரெண்டு கொடுத்திருக்கிறாங்க. தேவைகள் மூன்று: பசி, தாகம், தட்பவெட்ப ஏற்றத்தாழ்வு, உடல் கழிவு வெளியேற்றம். அதே போல காப்புகள் மூன்று: வேற்றுயிர் பகை, இயற்கை சீற்றம், தற்செயலாக வரக்கூடிய விபத்துக்கள். இது நமக்கும் பிற உயிர்களுக்கும் பொதுவானது. மனிதர்களுக்கு மட்டும் அறநெறி மூன்று, ஒழுக்கம், கடமை, ஈகை. அறிவுநிலை உயரும் படிகள் மூன்று, நம்பிக்கை, விளக்கம், முழுமை. இது சமுதாய இணக்கத்திற்காக. இன்றைக்கு நாம இறை தத்துவம் பதினாறு நம்ம பார்ப்போங்க. இறைநிலை வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவழியே தெய்வமாம் என்று இறைநிலை தவத்துல சாமிஜி நமக்கு சொல்றாங்க. இறை தத்துவம், இயற்கை தத்துவம் பதினாறு, இயற்கையின் இயக்க ஒழுங்கு நான்கு, இயற்கையின் இயக்க கணிப்பு நான்கு, இயற்கையின் இயக்க நியதி நான்கு, இயற்கையின் இயக்க வேறுபாடு நான்கு.
இயற்கையின் இயக்க கணிப்பு. சிவம், உலகம், உயிர்கள், சக்தி. சுத்தவெளி, அந்த சுத்தவெளியிலிருந்து தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவான இந்த பேரியக்க மண்டலம், அந்த இறைத்துகள் சுழற்சி சக்தி, உயிர்கள். இயற்கையின் இயக்க ஒழுங்கு சிவம், சக்தி, உலகம், உயிர்கள். அதே போல இயற்கையின் இயக்க கணிப்பு, காலம், வேகம், பருமன், தூரம். ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளுவாங்க. பூமி இருபத்தி ஐயாயிரம் மைல் சுற்றளவுடையது. அது சூரியன்ல இருந்து ஒன்பது கோடி மைல் டிஸ்டன்ஸ்ல இருந்து அது சுற்றி கொண்டிருக்கு. அதனுடைய வேகம் ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு மைல் வேகம். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கால் நாட்களுக்கு ஒரு சுற்று சரியா அது சுத்துது. இப்போ காலம், வேகம், பருமன், தூரம். இப்ப பூமி உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கொண்டோம். இது போல இந்த பிரபஞ்சம் முழுவதும் உள்ள ஒட்டுமொத்த கோள்களும் எல்லாமே சரியா அந்த காலம், வேகம், பருமன், தூரம் என்ற இந்த நான்குல இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயற்கையின் இயக்க நியதி, காரணம், செயல், விளைவு, தொடர் விளைவு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நியதியாக நடந்து கொண்டிருக்கு. இயற்கையின் இயக்க வேறுபாடு, தனி இயக்கம், இணை இயக்கம், பிரதிபலிப்பு இயக்கம், விளைவு. இந்த இறை தத்துவம் பதினாறு நாம நல்ல தியான நிலையில உணர்ந்து அந்த இறைவத்து தன்மையான அன்பும் கருணையுமாக நம்மை நாம் மாற்றிக்கொண்டு அந்த இறையத்த தன்மையில நம்முடைய அறிவாட்சி தரமான இயற்கை தத்துவ அறிவு, நுண்மா நுழைவுடன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெளிந்த அறிவு, மெய்யறிவு என்ற ஐவகை அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு நாம வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.